நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
மேற்கு மாவட்டத்தின் சார்பாக அதில் உள்ள திருவிகாநகர் தொகுதியில் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் BLA 2 பயிற்சி பயில அரங்கம் நடந்தது. இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று வந்தது பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் திரு பால் கனகராஜ் அவர்கள் தலைமையில் நடந்த இந்த நிகழ்ச்சிக்கு இந்த சட்டமன்ற ஒருங்கிணைப்பாளர் திரு கபிலன் அவர்களும், இணை ஒருங்கிணைப்பாளர் திரு பிரவீன்குமார் அவர்களும், அமைப்பாளர் PK Elangovan அவர்களும், திரு ஆனந்த் அவர்களும், பாதம் சந்த் அவர்களும் எல்லோரும் ஒன்று கூடி இந்த திருவிகாநகர் தொகுதியில் உள்ள 206 பாகத்தில் உள்ள BLA 2 அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பு பயிற்சி முகாம் நடைபெற்றது. இந்த சிறப்பு பயிற்சி முகாம் எதற்காக என்றால் SIR என்ற ஒரு சிறப்பு வாக்காளர் பட்டியலை சிறப்பு சீர்திருத்தத்திற்காக திருத்தத்திற்காக செய்யப்பட்டது. இது இப்போது 12 மாநிலத்தில் இன்று நமக்கு எப்படி தமிழகத்தில் நடக்குதோ அதுபோல் 12 மாநிலத்தில் நடைபெறுகிறது. இதுக்கு முன்னாடி வந்து பீகாரில் இதை பண்ணிட்டாங்க. பீகாரில் பண்ணும்போது 65 லட்சம் வாக்காளர் போலி வாக்காளர்கள், அதாவது விடுபட்ட எக்ஸ்ட்ராவாக இருந்த வாக்காளர்கள்லாம் எடுத்திருக்காங்க. அப்போ அந்த 65 லட்சம் வாக்காளர்களை பார்த்தீங்கன்னா 25 லட்சம் வந்து 2 வாக்காளர், சென்னையில் ஒருத்தன் வாக்காளர் வச்சிருப்பான், ஊரில் ஒரு வாக்கு வச்சிருப்பான். அது மாதிரி பார்த்தா பீகாரில் 25 வாக்கு, ரெண்டு வாக்கு, 25 லட்சம் வாக்கு வச்சிருந்தாங்க.
25 லட்சம்.
அதே மாதிரி கிட்டத்தட்ட 23 லட்சம் வாக்காளர்கள் வந்து இறந்துட்டவங்கள அதுலேருந்து கழிக்காம அப்படியே இருந்தது. இது மட்டும் இல்லாமல் சில பேரோட வாக்காளர் இருந்தவங்க யாருமே வந்து எங்கள் பேர் இருக்கு விட்டு போச்சுன்னு சொல்லிட்டு வந்து கேட்கவே இல்லை. அது பார்த்தா அது மாதிரி 1.5 லட்சம் வாக்காளர்கள் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்நிய தேசத்திலிருந்து வந்தவர்களாக இருக்கும் என்ற சந்தேகத்தில் இருக்குது. குடிமகன்கள் மட்டும்தான் இந்த வாக்களிக்கணுமே தவிர மற்ற நாட்டில் இருக்கிறவங்களாம் இங்கே வந்து வாக்களிக்கிறதுக்கு எந்த நாட்டிலையும் அந்த மாதிரியான ஒரு உரிமை கிடையாது. அதனால் இந்த SIR வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இது கடைசியாக பார்த்தீங்கன்னா 20 வருஷத்துக்கு முன்னே 2002 2005 தமிழ்நாட்டில் எடுத்தாங்க.
இந்தியாவிலையும் 2002 இந்தியா முழுவதும் எடுத்தாங்க. இதன் மூலயமா ஜனத்தொகை என்னன்னு தெரியும். இதன் மூலமாக போலி வாக்காளர்களாக நீக்க இப்போ வந்து ரொம்ப அற்புதமாக டிஜிட்டல் முறையில் எல்லாத்தையும் பக்காவாக எடுத்துகிட்டு வந்து இதை வந்து நீக்கணும்னு சொல்லிட்டு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தலைமையில் இதை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால் நாம் இங்கே BLA 2 பயிற்சி முகாம் நடத்தினோம். அந்த பயிற்சி முகாம் மூலயமா BLO வரவங்க கூட பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் BLA 2 இருக்கிறவங்கள அவங்க கூட சேர்ந்து மக்களுக்கு போய் வாக்காளர் பட்டியலில் ஒரிஜினலாக யார் யார் சேரணுமோ யார் யார் நீக்கணுமோ அதை சிரம்பட செய்யறதுக்காக இந்த பயிற்சி முகாம் நடத்தி இப்போயே நடந்துட்டு இருக்குதுமா. எல்லா பாகத்துலேயும் போய் BLA 2 செஞ்சிட்ருக்காங்க. இன்னமும் இருக்கிற காலத்தில் மக்களுக்கு அதோடைய விரிவாக்கங்களை சொல்லி அவர்களுக்கு வாக்குகள் பட்டியலில் இடம்பெறத்துக்கு புதிய வாக்காளர்களும் சரி, நீக்க வேண்டிய வாக்காளர்கள் நீக்கிறது, இரட்டை வாக்கு இருப்பது, இங்கே இல்லாத வேறு அட்ரஸ் போன வாக்கெல்லாம் நீக்கிறது, எல்லாத்தையும் சரிவர செய்யறதுக்காக இந்த நிகழ்ச்சி நடைபெறுது. இது ரொம்ப முக்கியமான இது. இதன் மூலயமா தான் ஒரு நல்ல அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு, மக்கள் விரும்பக்கூடிய அரசாங்கம் தேர்ந்தெடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த போலியான வாக்கு போட்டு போலியானவர்களை ஆட்சி செய்கிற ஒரு கலாச்சாரத்தை ஒழிப்பதற்காக இப்போது இதை ரொம்ப சிரம்பட செய்து கொண்டிருக்கிறார்கள். அது திருவிக நகர் தொகுதியிலையும் அது சிரம்பட செய்யறதுக்கு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது.
வடசென்னை மேற்கு மாவட்டம் திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியில் இன்று சிறப்பு வாக்காளர் திருத்த முகாம் பயிலரங்கம் நடைபெற்றது. அதாவது இப்போ SIR special intensive revision அப்படின்னு அந்த சிறப்பு முகாம் எதுக்கு கொண்டு வர்றாங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற மக்கள் தொகை வந்து ஒரு CAA கொண்டு வந்தாங்க, அதற்கு எதிர்ப்பு. எது ஒரு நல்ல ஒரு திட்டம் வரும்போது, பாரதத்தில் வரும்போது எல்லாத்திற்குமே எதிர்கட்சிகள் எதிர்ப்புன்ற ஒரு முறையை கொண்டு வந்து இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு எல்லாவற்றிற்கும் தடைக்கல்லாவே இருக்கின்றார்கள். அதனை முறியடிப்பதற்காகவும் மக்களுக்கு அடைய வேண்டிய பலன்கள் முழுமையாக போய் சேர்வதற்காகவும் இந்த நாட்டினுடைய உண்மையான மக்கள் கணக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகவும் தான் ஒரு சில காரணங்கள் இதுக்குள்ள உள்ள கொண்டு வர்றாங்க. இதன் மூலம் இன்னைக்கு வாக்காளர்கள், இரட்டை வாக்காளர்கள், போலி வாக்காளர்கள் இவர்கள் எல்லாம் களை எடுப்பதற்காக வந்தது தான் இந்த SIR. இந்த SIR மூலம் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது, அமையும். இதனை பாரத பிரதமர் கொண்டு வந்து இந்த 12 மாநிலங்களில் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இதில் கடுமையாக எதிர்க்கிறது ரெண்டே ரெண்டு மாநிலங்கள் தான். ஒன்று தமிழ்நாடு, இரண்டாவது வெஸ்ட் பெங்கால். இந்த ரெண்டு மாநிலங்கள் தான், அதாவது அண்டை நாடுகளில் இருந்து வந்து குடியேறியவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இன்னும் நீங்கள் வெஸ்ட் பெங்காலில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு ஓட்டு இல்லாதவர்கள் அந்த தேர்தல் நேரங்களில் வந்து அவர்களுக்கு ஸ்பெஷலாக ஓட்டர் ஐடி கொடுக்குறாங்க, ஆதார் கார்டு கொடுக்குறாங்க. அது திருட்டுத்தனமாக ஓட்டு போடுறதுக்குரிய ஏற்பாடு எல்லாமே அந்த மாநில அரசாங்கமே செயல்படுது. இதையெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்து அதன் மூலம் இந்த எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களுக்கு சிறப்பு பயிற்சி கொடுத்து தமிழகத்திலே இப்போ நடைபெற்று கொண்டிருக்கின்ற BLO, அதாவது சிறப்பு வாக்கு திருத்த முகாமிற்கு அனைவரும் செல்ல வேண்டும் என்று எங்களது கட்சி சார்பாகவும் எங்களுக்கு அறிவுரை கூறி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதில் இன்னும் மேற்கொண்டு எங்களுக்கு கருத்துக்கள் கூறி அட்வைஸ் கொடுக்கறதுக்கு எங்கள் மாநில தலைமையும் இருக்கிறது. அதன்படியும் நாங்கள் வழி நடப்போம் என்பதனை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.